வணக்கம், தமிழ் வெற்றிலை சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஃபுட் ஐட்டம், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட, என்ன அப்படின்னா paal kolukattai. அது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வீட்டிலேயே ரெடி பண்ண மாவு. நீங்கள் வந்துட்டு கடைகளில் வாங்குறீங்க அப்படின்னா kolukattai மாவு இல்லைன்னா இடியாப்ப மாவுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இந்த போல் அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை வரை தான் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த போல் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து கொடுங்க. ஓகேங்களா? சடனாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஒவ்வொரு மாவும் ஒரு ஒரு மாதிரியான தண்ணி இழுக்கும். நான் தண்ணியோட அளவு சொல்லலை. ஒரு ஒரு கப்பு மாவு எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப்பு போல் நீங்கள் தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. நடுவில் மாவு கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா பச்சை தண்ணியை சேர்த்திட வேண்டாம், சூடு தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு மாவை வந்து கட்டிகள் இல்லாமல் ஒன்று சேர நம்ம கலந்து விட்டுருவோம். ஓகேங்களா? அவ்வளோதான், எல்லா தண்ணியும் சரியாயிருச்சு. எனக்கு மாவும் கரெக்டாக ரெடி ஆகிருக்கு. இது எல்லாத்தையும் ஒன்று சேர நம்ம சேர்த்தி விட்டுறலாம். இப்போவே நம்மளால் கை வச்சு பிசைய முடியாது, அதனால் நான் கரண்டி வச்சு பிசைஞ்சிட்ருக்கேன். இந்த போல் லைட்டாக கையில் ஒரு அமுத்தி விட்டுட்டு மாவு கண்ணாப்பின்னான்னு செதறி இருந்தது அப்படின்னா நுனி பக்கம் காஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் இந்த போல் ஒன்று சேர அழுத்தி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா கையில் கொஞ்சம் போல் எண்ணெய் தொட்டுட்டு இந்த போல் மாவை நீங்கள் பிசைஞ்சிங்க பிசைங்க. பிசையிலே நமக்கு நல்லாவே தெரியும். கையிலேயே நம்ம மாவு தொட்டு பிசையிலே நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. ஓரங்களில் இருக்கிறதையும் நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு நல்லா அழகாக பிசைஞ்சு விட்டுருங்க. ஒரே ஈவனாக பிசைஞ்சு விட்டுருங்க. அவ்வளோதான், பிசைஞ்சு முடிச்சாச்சு. இப்போ கையில் கொஞ்சம் போல் எண்ணெய் தொட்டுட்டு நமக்கு வேணுங்கிற சேஃபில் உருட்டிக்கலாம். இது kolukattai வந்துட்டு ஒன்றா ரவுண்டு இல்லைன்னா நீட்டு வாக்கில் தான் உருட்டுவோம். நான் ஃபஸ்ட் ரவுண்டில் இப்போ உருட்டிட்டேன். அடுத்தது வந்து நீட்டு வாக்கில் உருட்டி காமிக்கிறேன். மாவு வந்து நீங்கள் நிறைய எடுத்துடக்கூடாது, மாவு வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அது இல்லாமல் நம்ம பெருசாக உருண்டைகள் போட்டோம் அப்படின்னா மேலே வெந்திருக்கும், உள்ள லேயர் வந்து மாவு மாவாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. அதனால் இந்த போல் குட்டி குட்டியாக மாவு எடுத்து உங்களுக்கு உருட்டாக வந்ததுன்னா உருட்டாக உருட்டிக்கோங்க ரவுண்டாக. இல்லைன்னா நீட்டு வாக்கில் உரு உருட்டுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருந்ததுன்னா நீட்டு வாக்கில் நீங்கள் உருட்டிக்கோங்க. ஓகேங்களா? இதே போல் நம்மகிட்ட இருக்க எல்லா மாவுகளையும் நம்ம அழகாக உருட்டி ரெடி பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இந்த போல் எல்லாமே நம்ம உருட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம பாகு காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பால் காய்ச்சுற கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கருப்பட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம், நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, அது தூள் சர்க்கரை நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்ததுக்கு நான் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா, கொதிச்சு அந்த பாகு பதம் அதெல்லாம் தேவையில்லை. நல்லா கருப்பட்டி வந்து நல்லா கரைஞ்சி அந்த நல்ல ஒரு கொதி வந்தது அப்படின்னாவே போதும். இதை வடித்து இந்த போல் ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அடுப்பு வந்து நான் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். அனல் வந்து நல்லா குறைச்சி வச்சுருக்கிறேன். இது ஆல்ரெடி சூடான பாகில் தான் இந்த நம்ம உருண்டைகளை சேர்த்துக்கணும். உங்களுக்கு இப்படி சேர்த்தா உருண்டை கரைஞ்சிருமோ, இல்லை நம்ம உருண்டை சரியாக உருட்டை வரலை, பிரிஞ்சு வருது, வெடிச்சு வருது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஜஸ்ட் வந்து இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சதுக்கப்புறமா கூட நீங்கள் பாகில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா நான் செய்கிற மாதிரி கூட நீங்கள் டைரெக்டாக உருண்டைகளை உருட்டி பாகில் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கொதி வரட்டும். அடுப்பு வந்து கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கரண்டி வச்சு எதுவுமே கலக்கக்கூடாது. மேலால் தெரிகிற உருண்டைகளை மட்டும்தான் நான் லைட்டாக ஸ்பூன் வச்சு உள்ளே அந்த பாகில் முழுகிற மாதிரி டிப் பண்ணி விட்டேன். இப்போ லைட்டாக கலந்து விட்டு பார்ப்போம். நல்லா பாருங்கள், உருண்டை வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த ஏலக்காவையும் சுக்குத்தூளையும் நான் உங்ககிட்ட காமிச்சேன் இல்லைங்களா, இதை வந்துட்டு நல்லா நுணுக்கி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக கரண்டி வச்சு அடியில் ஒட்டியிருக்கும் அந்த உருண்டைகளை மட்டும் லைட்டாக அப்படி கலந்து கொடுங்க. பாகு வந்து கொதிச்சுட்டே இருக்கணும். அடுப்பை வந்து ஃபுல்லாக குறைச்சிட வேண்டாம், மிதமான தீயிலே இருக்கட்டும். அது இருக்கையிலேயே நான் அது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு கப்பில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஆட்டம் கரைச்சி வச்சுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா அந்த பாகோடு நம்ம அந்த உருண்டைகள் வேகையில் நமக்கு வந்து கொஞ்சம் நீத்த மாதிரியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு க்ரீமினஸ்க்காக தான் நம்ம இதை வந்து அரிசி மாவுல நம்ம சேர்த்துக்கிறோம். ஆல்ரெடி உங்களுக்கு பாகு திக்காக இருக்குது அப்படின்னா இது தேவையில்லை. இப்போ வந்து அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு உடனே லைட்டாக கலந்து விட்டுருங்க. ரொம்ப கரண்டி வச்சு கலக்கிட்டே இருக்க வேணாம். ஏன்னா மாவு சேர்த்தோன்னே நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அடியிலே அப்படியே தங்கி வெந்த மாதிரி கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால தான் மாவு தண்ணி சேர்த்து அரிசி மாவு தண்ணி சேர்த்தோன்னே நல்லா கலந்து விட சொல்லி சொல்கிறேன். நல்ல பபிள்ஸ் வருது பாருங்கள். இது சேர்த்து இது ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஏலக்காவும் சுக்கும் நுணுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இது அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும்.
திருப்பி ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா பாகு நம்ம மாவு சேர்த்ததுக்கப்புறமா முன்னைக்கு இப்போ வந்து பாகு வந்து நல்லாவே திக்காக இருக்குது. அதனால நீங்கள் அடி ஒட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. லைட்டாக அடியில் மட்டும் கலந்து கொடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கப் அளவு தேங்காய் பால் நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். இது தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஜஸ்ட் இப்படி பபிள்ஸ் வந்த உடனேக்கே அடுப்பை நல்லா குறைச்சிட்டு ஒரு மூடி போட்டு ஃபுல்லாக மூட வேண்டாம், இப்படி ஒரு கழித்து மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சிடலாம். ஒரு கப்பில் மாற்றி உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பாகும் நல்லா க்ரீமினஸாக இருக்குது, உருண்டைகளும் உடஞ்சிராமல் கரைஞ்சிராமல் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பட்டியில் வச்சு நம்ம நல்ல சுக்கு, ஏலக்காய், கருப்பட்டி வச்சு சூப்பராக ஹெல்த்தியாக நம்ம வந்து paal kolukattai செஞ்சு முடிச்சாச்சு. நான் மேலால் கொஞ்சம் போல் தேங்காய் துருவல் நான் சேர்த்துருக்கேன். அவ்வளோ ஒரு அட்டகாசமான ஹெல்த்தியான இனிப்பான ஃபுட் ஐட்டம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ரொம்ப விருப்பமாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.